என்னடா அதுக்கு வந்து டப்பாங்குத்து அடி அடிக்கிறேன், நீர்மலை அடி அடிக்கிறேன். அண்ணன் நட நடந்து அவசரமாக கைவீசி, அண்ணன் நட நடந்து அவசரமாக கைவீசி, இந்த புள்ள ஓடி வாரா சின்ன புள்ளு, இந்த புள்ள ஓடி வாரா சின்ன புள்ள, இது எவனுக்கு ஏத்த புள்ள சொல்லு புள்ள. கத்தாளங்காட்டுக்குள்ள களையெடுக்க போகையில
கத்தாழ காட்டுக்குள்ளே களை கெடுக்க போகையில.
ரெண்டு ஒம்பளையும் பேயாட வந்தாலும் இல்லை சீயக்காய் குளிச்சுக்கிட்டு தலை காயப்பட வந்தாலும். டேய் ஹலோ ப்ரோ, டேய் டேய் அங்கிளா தம்பி சுத்தூத்தி மண்டி ஓட சொல்லுப்பா.
நீ வண்டி ஓட்டா நான் முன்ன பின்ன போட்டு பழக்கம் நான் சொல்லி தர்றேன்.
ஐயா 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 ஐயா, இந்த பழத்தை குத்திக்கிறேன், ஒன்னும் தெரியலையடா.
இருடா இருடா.
டேய் இவன் யார் அந்த லூசு பையன்? டவுன். இந்த பொம்பளை என்ன இப்படி குளிச்சு வர்றா? பியூட்டி பார்லா மசுரை நீக்கி விடுப்பா
ஆமா,
தம்பி. இந்த மசுரை நீ நீக்கி விடு.
மண்ட மதுரை தானே?
No don't touch me.
மண்ட மதுரை தானே?
மண்டை முடி.
மண்ட மதுரை.
ஏய், தொடக்கூடாது மருதமணி.
அடுத்த என் பொண்டாட்டி எப்படி பண்றேன் பாரு.
தொடல தொடல, இனிமே தொடவே மாட்டேன், தொடவே மாட்டேன்.
இதுக்கு சம்பளத்திலே அறுநூத்தம்பது ரூபா பிடிக்கப்படும். டிங் டாங் டக். தம்பி அறுநூத்தம்பது ரூபா சத்துச்சு.
ஆ, இன்னைக்கு நீ ரெண்டாயிரம் வரைக்கும் கொடுத்துக்கலாம். இளைஞர்கள் ரெண்டாயிரம் கொடுத்துருக்காங்க, கொடுத்துக்க. ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துக்க. ஒரு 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 குடிக்கு அறுநூத்தம்பதா? எப்ப இளைஞர்கள் இன்னும் காசு வசூல் பண்ண இன்னொரு ஆள் ஒன்றும் கொடுத்துக்கிறேன்.
சாமி
மண்டி ஓட சொல்லு மேன்.
ஏய், மண்டி ஓடுமா?
அதான் உழுக்குறாடா. டேய் தம்பி இது என்னடா இது தவளை மாதிரி? ஏ இது என்னடா மாடு தண்ணி குடிக்கிற மாதிரி படுத்து கிடக்கா? இல்லை ஏ டே டே அங்கே டவுன் ப்ளீஸ். Hello lady, பின்னாடி டயரை தூக்கி வைடா. சிமெண்ட் முடிய நகட்டுறேன். மண்டி ஓட சொல்கிறேன்.
ஐயோ சாமி தாயே.
ஆயிரத்தி எண்ணூறு,
ஆ பரவாயில்ல. இளைஞர் இளைஞர் நூறு நூறு வரிய போடு, வரிய போடு, வரிய போடு.
ரெண்டு முந்நூறு,
ஐயோ வரிய போடு, வரிய.
மூவாயிரத்தி அறநூறு.
இன்னைக்கு ஐயாயிரம் கூட புடிச்சுக்கடா.
சொல்ல விடுறா. அதை மண்டி ஓடு விடு, நீ ஏன் போய் அணைக்கிற?
அண்ணே அது
என்ன என்ன
ஏங்க, எந்த பக்கம் வண்டி போட?
இரு இரு.
அண்ணே அது என் ரெண்டாவது பொண்டாட்டினே,
அது
என் ரெண்டாவது பொண்டாட்டி.
வீட்டு ஓனர் இருக்கேன், எப்படி சாவியை போட்ட?
ஓனரு ரெண்டு வீடு வச்சிருந்தாருன்னா அவர் எத்தனை வீட்டுல குடியிருப்பார்? இந்த வீட்டுல நான் குடியிருந்துக்கிறேன்.
ஏய், ஒரு பூட்டுக்கு ரெண்டு சாவிடா, ஒரு பூட்டுக்கு ரெண்டு சாவி,
அட விடுங்க, அந்த சாவி ஏற்கனவே துரு புடிச்சு போன சாவி. ஏய்,
ஒரு சாவி.
இவங்க பூஜை கிளப்பி விட்டாங்கண்ணே.
ஏங்க
இதுல எவன் முட்டாட்டி எதுன்னு தெரியலையாடா. நான் யாரு?
நீ மாமா, எனக்கு மாமா கோடாங்கி.
இது என்னடா வெளியே இருக்கிறவன் போல மாதிரி உட்காந்துருக்கா. நாசமா போக. ஏய் கண்டாரி மானே, பஸ்ல நீக்கி கொடுத்தா பேனு வாத்து விட்றா.
ஒழுங்கா உட்காரல.
ஏன்டா யாரா புரிஞ்சுங்க? இதுல பக்கத்துலேயே இருப்பா, பசு மாறி ஏறி போயிடாம.
நான் தான் நான் தான் நான் தான்
இந்த மாதிரி நீ புருஷன்றே அவன் கடைசி வரைக்கும் அடி மூட்டத்துக்கு வரைக்கும் போறேன்.
பாரு, நம்மளோட ஓவர் பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. நீ செய்டா.
தலையை நல்லா விரிச்சு போட்டு தண்ணிக்கு தான் போக இல்ல.
போட்டு
கோடாங்கி இப்ப என்ன பேயா வரட்டையா?
ஆமா, அதானே என்னுடைய வேலையே.
உடனே சத்த நேரம்.
காலில் கும்பிட்டு விழுகுறேன். ஒரு அறநூறுவா சேர்த்து வாங்கிக்கோங்க. ஒரு அறநூறுவா சேர்த்து வாங்கிக்கோங்க.
என்ன செய்யணும்?
இந்த பேயை கொஞ்ச நேரம் விரட்டாதீங்க, நம்மளுக்கு கொஞ்சம் தேவைப்படுது.
ஏன்
அண்ணே அண்ணே அண்ணே, எனக்கும் சேர்த்து ஒரு நானூறுரூவா நானூறுரூவா பேசு.
இவன் தாண்டா புருஷன்.
டேய், உங்களோட எனக்கு பீச்ச ஊட்டி வருது.
அவங்க அவங்கள சொல்லு.
உங்க புடுக்க அடிக்காதீங்க.
நீங்க அடிங்க.
எந்த நல்ல மசுறு ஏதோ உனக்கு உசுறு. அத்தா அத்தா அண்ணாத்தா கண்ணு கருத்தகிலி ஏசனுக்காங்கொட்டு கூட கனகத்து அடி கனகத்து பொங்குயில ஏசனுக்காங்கொட்டு கூட உருட்டி முழிக்கையில ஏசனுக்காங்கொட்டு கூட உடம்பெல்லாம் நம்ம விட்டு உடம்பெல்லாம் சிலுக்குதடி ஏசனுக்காங்கொட்டு கூட பட்ட நில போல ஏசனுக்காங்கொட்டு கூட வாடாமல்லி அடி வாடாமல்லி பூவாலக ஏசனுக்காங்கொட்டு. ஏய் ஏய் ஏய், இவன் ரெவடி முண்டை அந்த முட்டையை கொண்டு வருவான். ஏய், இது என்ன மேன் திருப்பி பேச என்கிட்ட கொண்டு வருது?
ஏய் நீ போடா, நீ போடா, ஏய் நீ போடா.
போடா போடாயிட்டு போகணும். போடா.
அட அடுத்த முண்டாட்டி இவங்க தடவி எடுக்கிறாங்களாடா.
ஐயோ, அங்க அங்க
உன் கைரேக படாத இடமே இல்லையாடா.
முட்டி போடா, முட்டி போடா, முட்டி போடா, முட்டி போடா.
ஏங்க
அவன் முட்டி ஓட சொல்லி அவன் முட்டியை சொல்லிட்டாரே.
கோடாயிட்டு விடாதடா.
எனக்கு ஒரு முன்ன தெரியணும், உண்மையான புருஷங்க யாரு?
அவர் வண்டியில வந்திருக்காரு.
நீங்க ரெண்டு பேரும் யாருடா?
நாங்க ரெண்டு பேரும் கல்ல புடிச்சிங்க.
நீ யாரு?
செக்யூரிட்டி.
நான் நான் உங்க திதிய.
அதே ஏன் ஜிசி ஏன் கேஸ் ஏன் மேல வர்றவா?
நம்மளுக்கு வந்து நான் என்னன்னாலும் பண்ணுவேன்.
ஏன் எப்படி
என்னைய வந்து என்ன சொல்ல மாட்டாங்கல்ல.
என்ன ப்ரோ? நீங்க தானே பக்கத்துல இருக்கீங்க, இந்த லைவா கேமரா எடுக்கிறாங்க, என்னுடைய உறவு உறவுகள்லாம் உட்காந்துருக்காங்க.
கேமரா எடுத்தா என்ன, என்ன எடுத்தா எனக்கு என்ன?
நான் எப்படி மாட்டுவேன்? நீ தானே கட்டி பிடிச்சி எல்லா வேலையும் பாக்குற மயிர் மேனே.
தலைவா நீங்க தான் மாட்டுவீங்க தலைவா. எனக்கு எந்த விதத்திலும் கவலை இல்லை.
ஏன்
அட்வான்ஸ் யார்கிட்ட பண்ணாங்க?
தானே. யார் என்னை ஏத்திட்டு வந்தது? யார் அங்க டீ வாங்கி கொடுத்தது? இங்க யார் நடிக்க சொன்னது? இந்த பிள்ளைய கட்டி பிடிக்க சொன்னது யாரு? இந்த பிள்ளைய கட்டி பிடிக்க நீங்க சொல்லல. இவ்வளவுலாம் செஞ்சவரு இந்த பிள்ளைய கட்டி பிடிக்கிறதும் நீங்க தான் சொல்லியிருப்பீங்கன்னு அவங்க நினைச்சுக்கிறாங்க. அது மாதிரி நம்மளுக்கு அழுத்தே இல்லை.
பேய் பேய் விரட்டிட்டேன்.
நீங்க உட்காருங்க
ஐயா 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 ஐயா, நல்லா இருப்பீங்க.
ஏன்
எனக்கு வேற ஒண்ணும் அமைய மாட்டேன்னு. இதுலயாவது என் வண்டியை ஓட்டிக்கிறேன். நீயா கோடா ஐயா ஐயா
நீ போலையா?
போலியா?
ஐயா. சோழிங்க வண்டி ஒண்ணு ஓரமா நிக்குது.
இவன் யாருடா? இவாரு. ஆஹா ஆஹா,
யாரும் அண்ணன் வந்திருக்காங்களா? இது வேற ஐயோருக்கு அருவாடுத்து வர வச்சுட்டாங்களா போய்.
ஏங்க
எத்தனை மணிதான் எதுனக்கு மணிதான், எத்தனை எத்தனை மணிக்கு இந்த புள்ள போறா? அடே ஆண்ட வந்தா.
அரே எந்தர்ரா, அரே எந்தர்ரா, ஏன் ஓசி தெரிச்சு போயிரும்டா.
என்னடா என்ன நிறைய ஓசை அந்த மணிக்கு ஆரஞ்சு ஓசை வச்சிருக்காரு.
ஆ பாருங்க, எட்டு இன்ச்சுல இருக்குது.
ஏ எனக்கு தான் ஒன்றரை இன்ச்சு கூட இல்லைன்னு சொல்லிட்டு
யோ கேளியா?
ஏ கங்கா
ஏத்தா வந்தது யார்த்தா?
நானா?
இல்ல ஓத்தாளா?
வந்தது யாருமா?
ஏலே நான் கூடாங்கிறா ஓத்தான்ட்டேன்.
சரி
நீங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்க.
ஐயோ ஐயோ
ஏய் இவங்க ஏய் இது பேய் பிடிக்கலடா, அவனுக்கு பிடிச்சது புருஷன் பிடிச்சிருக்காங்கடா.
ஐயோ ஐயோ,
யாருன்னு கேளுப்பா. யாருப்பா? சாந்தி கிடையாது.
சாந்தி வைக்கிற பூந்தி வேணுமா?
ஏங்க
முறைக்கிறியா? நல்ல அம்மா கூப்பிட்டு வந்து எல்லா வேலையும் பாக்குறானே, அம்மா உனக்கு காவலுக்கு இருக்கிற வேண்டி யோசிக்கிறியா?
உனக்கு என்னத்தா வேணும்? யாரு பிடிச்சா?
என்ன என் நாலு.
ஏ அப்படி கேட்காத ஓடாக்கி.
ஏன்
அது வாட்டு படுக்கணும். எனக்கு புருஷன் வேணும்னா நீ யாரை செட்டப் பண்ணுவ?
ஐயோ எனக்கு அதேதான் வேணும், அதேதான் வேணும்.
தாண்ட மாட்டேன்.
ஏன்
எனக்கு ஐயாயிரம் அட்வான்ஸ் தர்றியா?
ஏ புருஷன் இல்லைன்னு சொல்லுது அது.
அது புருஷன் என்னையவே பண்ண முடியாது. நான் மாட்டேன்ப்பா.
ஏன் ஏன்
காசு கொடுக்க முடியல. இப்ப நான் காசு கேட்கறேன், கொடுக்குறியா?
சபாஸ்.
நம்மளுக்கு வேலை இருக்கு, வேற வேலை இருக்கு.
உனக்கு என்னத்தா வேணும்?
என்ன வேணும்?
புருஷன் வேணும்.
ஐயோ, யாரு புருஷனா வேணும்?
யார் புருஷன்?
இல்ல புருஷன் உனக்கு யாரு வேணும்?
எனக்கு நீங்க ரொம்ப அழகா.
ஐயோ, அவனுக்கு நோ ப்ராப்ளம் போட்டுறேன்.
இது
அதான் உனக்கு யார் தான் வேணும்? ஐயோ ஐயோ, ஐயோ ஐயோ ஐயோ, நீ நீ பகல் சுட்டா சக்கம் சுட்டேன்.
பகல் ஷிஃப்ட் செகண்ட் ஷிஃப்டா?
ஹலோ,
இது பகலா
இது பகல், இது நைட்டு மதியம்.
மதியம்?
எப்போ நான் இந்த மியூசிக் வரல.
ஐயோ கொடாங்கி அண்ணா தம்பி, உனக்கு ஒரு கோடான கோடி நன்றி சொல்றேன் தம்பி.
விழுந்து கூப்பிடு, விழுந்து கூப்பிடு.
அண்ணா தம்பி, என்ன செஞ்சாலும் உனக்கு நன்றி. என் நன்றி கடன் தீரவே தீராது.
ஏன்
ஐயாயிரம் ரூபா சம்பளம் கொடுக்குற, ஏசி கார்ல கூப்பிட்டு வர்ற, இதெல்லாம் பெருமையா? இது ஒரு பெருமையா?
சீ
வேணும்ன்றதெல்லாம் வாங்கி தர்ற, கூப்பிட்டு கடையில கூப்பிட்டு போய் வேணும்ன்ற ட்ரெஸ் எல்லாம் வாங்கி தர்ற, துணிமணியெல்லாம் வாங்கி தர்ற, அதெல்லாம் பெருமை இல்லை. ஆனா ஒரு நாளைக்கு ரெண்டு பொம்பளை மூணு பொம்பளை கூட்டி வர்றவாரு.
ப்ரோ, அவன் உங்களை மாமா கூட்டி
ஏய் தமிழ் அப்படி சொல்லாத, அங்கிள்.
அங்குல ஆக்கி விட்டேன் இவன், அங்குல தான் ஆக்கி விட்டேன், அங்குல தான் ஆக்கி விட்டேன் இந்த புள்ள. நம்ம ஜோடி சேர்ந்து சொக்காலிங்கம் சொன்ன புள்ள. அடி என்ன அடி முனி அம்மா உன் கண்ணுல மையி, யாரு வச்ச மையி இது நான் வச்ச மையி, நீ முன்னால போனா முன்னால வாரே. வெத்தல வெத்தல வெத்தலையோ கொழுந்து வெத்தலையோ சின்ன சின்ன கொழுந்து வெத்தலையோ, வண்டி சொல்ல ஜம்பாட்டனா வித்து வர உங்ககிட்டனா.
ஆமா. ஓட்டு தொடக்குமா.
ஏலே டேய், நீ புருஷனா இல்ல தார்க்கம் விற்கிறவனாடா?
நான் ஷிஃப்ட் மாத்திக்கிட்டோம்.
டேய், இந்த மாட்டுக்கு யாரு ஓனரு?
இந்த அம்மா
யாரா இருந்தா உனக்கு என்ன, எங்காவது உழவு ஓட்டினா தெரியுதானே? பாப்பா நீ வர்றியா ஓட்டுறதுக்கு?
ஏங்க என்னை
அது யாரு? ஓமண்டாடி தானே இவன்.
ரெண்டாவது பொண்டாட்டி சம்சம். இவன் இவன் வந்து திருட்டு வக்கால் ஒளிமே. ரெண்டாவது பொண்டாட்டி எனக்கு
ஏங்க என்னை எத்தனை பேர் தெரியுமா பிடிச்சாங்க?
அடிப்பாய் புரிஞ்ச உட்காந்துருக்கல, இப்படி பொய் சொல்றியடி.
இவன் காலை தூக்கி இங்க ஓட்டுட்டு உட்காந்தேன்னா எந்த வேலை பார்ப்பேன்?
சத்தியமா படிச்சாங்க.
வேற எங்க போடட்டும் பாரு.
எந்திரிச்சு தாண்டா வேலை பார்க்கணும்.
ஐயோ வாரு அவன். டேய், ஆனா ப்ரோ நீங்க ரெண்டு வழியிலையும் பிணைஞ்சு எடுக்குங்க.
எல்லாம் நீங்க உங்களோட ஆசி. ஆ
கார்ல தானே வருவீங்க?
இதெல்லாம் உழைக்கும்டா.
கார்ல தானே வருவீங்க? இடவெல்லாம் துவரங்கூச்சில இறக்கி உன்னை புழக்கப்படும்.
நீங்க புலங்கள் நான் திணிக்கிறேன்.
என்ன சொன்னாலும் கோல் போறியா? டே கனி, உன்னை இருட்டில் விட்டு அரையணும்டா. அதில் காலை அப்படி இழுச்சு வைக்க சொல்லாதீங்க.
ஏய் இரு இரு, ஏய் ஆ இரு இருத்தா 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 இரு, போதுமா?
ஏ நல்லா உட்காரு. ஏலே ஏலே புரிஞ்சுனா
என்னடா அது?
என்ன பண்ண போறீங்க?
மயிர புடுங்க வராங்க.
வெள்ளிக்கிழமை வாரேன் புள்ள, வெள்ளி நல்ல கிழமையில.
வெள்ளிக்கிழமை வார புள்ளே வெள்ளி நல்ல கிழமையில.
வெள்ளிக்கிழமை யாத்தா ராஜாத்தி வாரேன் புள்ள, நான் விடியா காலா உனக்கு தரேன் புள்ள.
ஏங்க கடைசி வரைக்கும் புருஷன் கூட்டி வர மாட்டீங்களா?
வெள்ளிக்கிழமை வாரேன், இந்த பிள்ளைய கொண்டு வாடா. டேய் ஏய், அவளை ரெண்டு அரை அரைஞ்சு உள்ள கொண்டு வாடா.
வாடா நீ வாடா.
ஆ நீ இதை அதை கொண்டு வா.
என்னடி அவன்கிட்ட டொங்காசு போட போயிட்டு போய் காசு கேட்கிற?
தொங்காசா?
ஏய் விடியா நீ போடா.
ஏய் அவ்வளோதான், போத்தா போத்தா.
வண்டி ஓடிட்டே போ.
நீ என்ன பண்ற?
பொட்டை நாய்க்கு செல் பொட்டை நாய்க்கு சிலை நாய் அலையிற மாதிரியே போறேன் பாரு.
ஏலே இதை யூடியூப்ல பார்த்துட்டு புருஷன் என்னடா வெட்ட வருவேன்.
அண்ணே அண்டா டக்கர் மாதிரி இருப்பானே வேற புருஷன்.
வெட்டு பாரு, வெட்டு பாரு, நீ வெட்டு பண்ண தானே நான் அதெல்லாம் செய்யறது.
இன்னொரு பொம்பளைங்கடா,
ஆத்தி என் பெரிய முட்டாட்டி தள்ளிட்டு போயிட்டாங்களே. வாடா, உனக்கு ஒரு ஒரு ஆளை கூட்டி விடுறதே என் பொழப்பா இருக்கு.
அவளை மண்டி ஓட சொல்லு.
ஏன் உங்களுக்கு அது ரொம்ப பிடிக்குமா? வண்டி ஓடுமா?
மண்டி ஓடுதான் ஆடி சொல்ல முடியும்.
சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஏய் பக்கத்துல போடா.
பயமா
தண்ணி நல்லா குடிக்கையில பின்தோணம் அண்ணே முனி.
தண்ணி நல்ல குடிக்கையில தங்க வந்த அன்னை மொழி.
தண்ணி நல்ல இந்த புள்ள இரவுல குடிக்கையில பின்தோணம் அண்ணே முனி. தண்ணி நல்ல பிடிக்கையில ஏ பிடிக்கையில ஏ பின்தோணம் ஏ அண்ணே முனி.
தண்ணி நல்ல குடிக்கையில குடிக்கையில
என்ன முனி அவன் கருங்குளத்து முனி, இவன் பொல்லாத முனியாண்டியே. ஏலே முனியாண்டிய கூப்பிட்டா நீ என்னடா எப்படி ஆடிக்கிட்டு இருக்க? ஆசைய காத்துல தூது விட்டு சக் சக்க சக்க ஆணிய போவுல மயிர வச்சு சக் சக் பேசுது பாட்டு ஒன்று.
ஆ ஏ ஒன்னோ ஆ
சாமி
ஆசைய காத்துல தோது.
ஹலோ ப்ரோ, நான்டா
ஐயோ மாறிடுச்சா?
சாமி டெய்லி ராத்திரி பன்னெண்டு மணி அப்படித்தான் பக்கத்து வீட்டுக்காரனோட குத்தாட்டம் போடுறான்.
அது இவன் தான்டா, மலை கோட்டு போட்டு வருவான்டா.
கேளுங்க சாமி, அவனை விஷங்கக்கி சாவ வைக்கணும்.
டேய் இரு அவன் அவ கக்கிறாமடா இருடா. இவ்வளவு நேரம் நீ பண்ணதுக்கு போனால் எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபா வந்திருக்கு பில்லு.
இப்ப இளைஞர் பேட்டுட்டீங்களா?
ஐயோ அவ்வளோதான், உன்னை எரிச்சாலும் வராது. போடா போடா, கூட்டு போடா, கூட்டு போங்கடா.
நீங்க குட்டி விட மாட்டீங்களா?
என்ன வாடா சாமி, நான் போயிட்டு வருவா.
மைக்கை நிமித்து வைங்களா.
இங்க வாடா. என்னல புடுறா. ஏய் ஓடி ஊத்தியால முண்டா.
நானும் நிமிர்ந்து நிமிர்ந்து பாக்குறேன், நிமிர மாட்டேங்குது.
அது கொஞ்சம் வயசாயிருச்சு அப்படித்தான்.
ஹலோ ஹலோ சார் போச்சே கோய். சானுங்கடா எல்லாரும். Hello hello. Meenakshipuram கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா, பகவதி அம்மன் ஐயா, பகவதி அம்மன் மக்களை எல்லாம் காக்கிறாள் ஐயா. மீனாட்சிபுரம் கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா, பொல்லாத பகவதி அம்மனா, பகவதி அம்மே தத்துரமா இருக்கிறாள் ஐயா. இங்கே உள்ள மக்களை எல்லாம் காக்கிறாள் ஐயா. அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா,
ஐயா
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா, கள்ளிச்சேரி காளி முனியந்தா, கள்ளிச்சேரி காளி முனியந்தா, தங்கச்சி பகவதி அம்மனை பக்கத்தான நிக்கிறானையா. மீனாட்சிபுரம் கிராமத்தில் இருக்கிற சாமி எல்லாம் துடியான தெய்வம் தானையா. சாமி புறா தத்துரமா இருக்குது வாரையா. கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா. கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா. பதினெட்டு படிகரப்பா, பதினெட்டு படிகரப்பா, பதினெட்டாம் படியா அழகு மலை எல்லைய விட்டு விட்டு மீனாட்சிபுரம் மக்களை காக்க வந்துதான நேராச்சியா.
மீனாட்சிபுரம் கிராமத்திலே இருக்கிற சாமி எல்லாம் குடியான தெய்வம் தான் ஐயா. சாமி ஊரா மக்களை எல்லாம் காக்குதவாரையா. சாமி ஊரா மக்களை எல்லாம் காக்குதவாரையா.